எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு நிகழ்வு குறித்து உலகம் அறியறதுக்கு முன்பே சொல்லும் ஒரு சக்தி வாய்ந்த மலை கோயிலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். சிந்தையை அடக்கி சும்மா இருக்கின்ற திறம் அரிதுன்னு சொல்லுவாங்க. பஞ்சபூதங்களோட சக்தியை உணர்ந்து சித்தத்தை அடக்கிய செயற்கரியன் செய்து வென்றவங்க தான் சித்தர்கள்னு சொல்லுவாங்க. அந்த வகையை சேர்ந்தவர்களில் ஒருவரான சிவவாக்கிய சித்தர் பூசித்த மலைதான் சிவன்மலை. எங்கு வளம் பொங்கும் கொங்கு நாட்டோட சிங்க நகரமான காங்கேயத்திற்கு அருகில் காங்கேயம் திருப்பூர் நெடுஞ்சாலையில் சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க இந்த சிவன்மலை. இந்த சிவன்மலையில் தற்போது வைக்கப்பட்டுள்ள பொருள் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம முழுமையாக பார்க்குறாங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவன்மலை மீது கோயில் கொண்டு அருள்பாலித்து வரும் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் கடந்த பல வருடங்களுக்கு முன்பே பல பெயர்களால் வழங்கப்பட்டதுன்னு சொல்லலாங்க. அதன் பின் அங்கு வந்த சித்தர் சிவவாக்கியர் முன்னின்று முயன்று சான்றோர்களின் பெருந்துணையுடன் பக்தர்களோட ஒத்துழைப்பாலும் பல திருப்பணிகள் செஞ்சாங்க. அது முதல் இந்த மலை சிவன்மலை என்று பெயர் பெற்றதாம். மேலும் அந்த காலத்தில் இந்த மலையை சுற்றி பசுக்கள் சூழ்ந்து மேய்ந்து வர வளம் பெற்றுள்ளது. பசுக்களை சேய் என்று கூறுவது தமிழ் வழக்கத்தில் இருக்குங்க. இதனால் சிவனின் சேயான குகன் வந்து அமர்ந்து அருள் பாலித்தாலும் சேமலை என்று அழைக்கப்பட்டது. கால சுழற்சியில் அது சிவன்மலை என மருவியதாகவும் ஒரு தகவல் வெளியாகியிருக்குன்னு சொல்லலாம். இந்த மலையின் சிறப்பு குறித்து அங்கு சாமி கும்பிட வந்த ஈரோட்டை சேர்ந்த கட்சி பிரமுகர் ராஜேஷ் என்பவங்கிட்ட பேச்சு கொடுத்ததப்ப அவர் நம்மிடம் சிவன்மலை முருகப்பெருமானோட சிறந்த திருத்தலமாகுங்க. இங்கு கொங்கு நாட்டோட புகழ்பெற்ற திருத்தலங்கள்ல ஒன்று. இங்குள்ள முருகன் சக்தி வாய்ந்த தெய்வமாக சொல்லப்படுறாரு. தான் தெரிவிக்கிற விருப்பத்தை பக்தர்களோட கனவுல வந்து கூறி கட்டளையிட்டு அதன் பின் நடப்பதை முன்கூட்டியே தெரிவிக்கும் அபூர்வ சக்தி கொண்டவர் அப்படின்னு சொல்றாங்க. கடந்த கால சில வருடங்களுக்கு முன்பு கோயில் பெட்டியில சொம்புல தண்ணீர் வைக்க உத்தரவு வந்தது. இதனால நாட்டில் என்ன நடக்க போகிறது என அது பற்றி அப்போது யாருக்குமே தெரியல. ஆனால் சில நாட்களிலேயே தமிழகத்தில் மக்களோட மனங்களில் மாறாத வடுகை ஏற்படுத்திய பேரழிவு அரக்கன் என்ற சுனாமி வந்து அப்பாவிகள் பலரும் உயிரிழந்தாங்க. அப்போதுதான் இந்த பெட்டியில் உள்ள பொருளுக்கு மதிப்பு இன்னும் அதிகமானதுங்க. அதே போன்று மற்றொரு பக்தரோட கனவுல வந்து 500 ரூபாய் பணம் வைக்க சொல்லி உத்தரவு வந்துச்சான். அதன் பின்பு மக்கள் மத்தியில் 10 ரூபாய், 20, 50 ரூபாய் மதிப்பு குறைந்து போனது. ஏன் 100 ரூபாய்க்கு கூட மதிப்பு குறைஞ்சு போனதுன்னு சொல்லலாங்க. தற்போது பலரிடம் ரூபாய் 500 ரூபாய் சரளமாக பழக்கத்தில் இருக்குதுங்க. இதுதான் முருகனோட அருள் என பெருமை பொங்க சொன்னாங்க. கடந்த சில வருடங்களுக்கு முன்பு ஒரு பக்தரோட கனவுல வந்து அரை பவுன் தங்கத்தை வைத்து பூஜை செய்ய சொன்னதாம். சாமிக்கு கூட தங்கத்தின் மீது காதலா என பலரும் வியந்து கிடக்க அடுத்த சில நாட்களேயே அதன் உண்மை நிலவரம் உலகிற்கு ரொம்ப தெரிய வர ஆரம்பிச்சது. அது என்ன அப்படின்னா, தங்கத்தோட விலை தாறுமாறாக உயர்ந்து அப்போதுதான் பெண்ணை பெற்றவர்கள் முருகா இது என்ன சோதனை என குரலை உயர்த்தினாங்க. இப்போது வரைக்குமே முருகா நீதான் எங்கள் பெண்ணை கரை சேர்க்க வேண்டும் என பிரார்த்தனை செய்து வராங்கன்னு சொல்லலாங்க. இது இப்படி அப்படின்னா, மற்றொரு பக்தரோட கனவுல வந்த முருகன் தேங்காயை வைக்க சொல்லி உத்தரவிட்டாரு. அதுபோலவே தேங்காயை வைத்து பூஜையும் நடைபெற்றதுங்க. அப்போதான் தேங்காயோட விலையும் கூட அதிகரித்து கொப்பரை தேங்காய்க்கு ஒரு மவுசு வந்து அது கொப்பரை தேங்காய் ஊழல் வரை சென்று நின்றது அப்படின்னு சொல்லப்படுது. தற்போது திருப்பூரை சேர்ந்த கோடீஸ்வரன் என்ற பக்தரோட கனவுல தோன்றி பச்சரிசி வைக்க சொல்லி உத்தரவு வந்துதான். அதன்படியே அந்த பெட்டியில தற்போது பச்சரிசி வைக்கப்பட்டிருந்ததாம். இதை சொன்ன கோடீஸ்வரன் என்ற பக்தரோட பெருமை பெயரும் அவர் கோயிலில் வந்து சொன்ன தேதியும் மறவாமல் குறிப்பிடப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். நாட்டில் நடப்பதை முன்கூட்டியே மக்களுக்கு சொல்லும் இந்த சக்தி வாய்ந்த சிவன்மலை பெட்டியில் ரொம்ப ஒரு பிரசித்தி பெற்றதுன்னு சொல்லலாங்க. இந்த சிவன்மலை கோயிலுக்கு அனைவரும் சென்று வாருங்க. அதோட மகிமை அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாங்க. காங்கேயம் அருகேயுள்ள சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமியில் ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் இன்று முதல் வைக்கோல் வைத்து பூஜை செய்யப்படுதுங்க. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அடுத்துள்ள சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் அருணகிரிநாதனால் பாடல் பெற்றதுங்க. சிவன்மலை கோயில் சிறப்புகளில் பிரசித்தி பெற்றது. ஆண்டவன் உத்தரவு பெட்டியாகும். நாட்டில் ஏற்படும் இன்னல்கள் மகிழ்ச்சிகளை முன்னதாகவே உணர்த்துவதால் மூலவருக்கு காரணமூர்த்தி என்ற பெயரும் இருக்குன்னு சொல்லலாங்க. சிவன்மலை ஆண்டவர் பக்தரோட கனவுல வந்து குறிப்பால உணர்த்தி அது சம்பந்தமான பொருட்களை உத்தரவு பெட்டியில் வைப்பது தொன்று தொட்டு வழங்கிக்கிட்டு வருதுன்னு சொல்லலாங்க. பக்தர் கனவுல தோன்றி கூறிய பொருளை பக்தர்கள் கொண்டு வந்தால் மேற்படி பொருளை உத்தரவு பெட்டியில் வைக்கலாமா என சாமிகளிடம் அர்ச்சகர்கள் வெள்ளை மற்றும் சிவப்பு பூ வைத்து உத்தரவு கேட்பாங்க. வெள்ளை பூ உளுந்து அனுமதி கிடைத்தால் ஏற்கனவே உள்ள பொருள் மாற்றப்படுகிறது. இது வரைக்கும் நிறைய பொருட்களை அந்த சிவன்மலை உத்தரவு பெட்டியில் வைத்து வணங்கப்பட்டு வந்தாங்க. இதுவரை இங்கு மண் துப்பாக்கி, ஏர்கலப்பை, ரூபாய் நோட்டு, நோட்டு புத்தகம், சைக்கிளு, அரிசி, மஞ்சள், இளநீர், தங்கம், சர்க்கரை, கணக்கு நோட்டு, பூமாலை, இரும்பு சங்கிலி, ருத்ராட்சம், இரு இளநீர்கள் என பல்வேறு பொருட்கள் வைத்து பூஜை செய்யப்பட்டிருக்காங்க. அவ்வாறு வைத்து பூஜை செய்யப்படும் பொருள் சமுதாயத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி வந்திருக்கிறதுங்க. அதே மாதிரி கடந்த டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி முதல் திருவோட்டில் விபூதி, ருத்ராட்சம், திருப்புகழ் புத்தகம் வைத்து சிறப்பாக பூஜை செய்யப்பட்டதுங்க. இந்த நிலையில் திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை சேர்ந்த சபாபதி என்ற பக்தரோட கனவுல வைக்கோல் வைக்க உத்தரவானதுங்க.
இதையடுத்து ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கோல் வைத்து சிறப்பாக பூஜை செய்யப்படுதுங்க. இது பற்றி கோயில் சிவராச்சிரியர் ஒருவர் கூறியதாவது, சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் எந்த பொருள் வைத்து பூஜை செய்யப்படுகிறதோ அந்த பொருள் சமுதாயத்தில் ஏதாவது ஒரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். வைக்கோல் வைத்திருக்கிறதுனால தீவனம் சம்பந்தமாக நிகழ்வு நடக்கும் என்று புரிந்து கொள்ளலாங்க. இது மாட்டுக்கு நல்ல தேவைப்படும்னு சொல்லலாங்க. இதன் தாக்கம் போக போகத்தான் தெரிய வருங்க. இவ்வாறு அவர் தெரிவித்தாருன்னு சொல்லலாங்க. சிவன்மலை உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்ட வைக்கோலால் என்னென்ன மாற்றங்கள் நடைபெறும் அப்படிங்கிறது போக போக தான் தெரியும்னு சொல்லப்படுதுங்க. உத்தரவு பெட்டியில் வைத்திருக்கும் வைக்கோல் குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அடுத்துள்ள சிவன்மலை சுப்பிரமணிய சாமி கோயில் அருணகிரிநாதரால் பாடல் பெற்றதுன்னு சொல்லலாங்க. சிவன்மலை கோயில் சிறப்புகளில் பிரசித்தி பெற்றதுங்க. ஆண்டவன் உத்தரவு பெட்டியாகும். நாட்டில் ஏற்படும் இன்னல்கள் மகிழ்ச்சிகளை முன்னதாகவே உணர்த்துவதால் மூணருக்கு காரணமூர்த்தி என்றும் பெயர் இருக்குதுன்னு சொல்லலாங்க. இதுவரை இங்கு மண், துப்பாக்கி, ஏற்கலப்ப, ரூபாய் நோட்டுகள் பல விதமான பொருட்களை வைத்து பூஜை செய்யப்பட்டு வருதுங்க. சிவன்மலை உத்தரவு பெட்டியில் கடந்த ஒரு மாதத்திற்குள்ள மூன்றாவது முறையாக பொருள் மாற்றப்பட்டிருக்குங்க. பக்தரோட கவனத்தை ஈர்த்திருக்குதுன்னு சொல்லலாங்க. தற்போது வைக்கப்பட்டுள்ள பொருளால் நாட்டில் நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா என பல குழப்பமே இருக்குதுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி திருப்பூர் மாவட்ட சிவன்மலை முருகன் கோயிலில் உள்ள ஆண்டவர் உத்தரவு பெட்டி மிகவும் பிரசித்தி பெற்றதுங்க. இதில் வைத்து வணங்கப்படும் பொருட்கள் நாட்டில் ஒரு முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது பக்தர்களோட நம்பிக்கையாக இருந்து வருது. இதுபோல் கடந்த காலங்களில் பல சம்பவங்களும் நடந்து இருக்குன்னு சொல்லலாங்க. தண்ணீர், துப்பாக்கி போன்ற பல பொருட்கள் வைத்து வழிபட்ட போது சுனாமி, போர் போன்றவை வந்திருக்குன்னு சொல்லலாங்க. இதுபோல் பல பொருட்கள் வைத்து இதுவரை வணங்கப்பட்டிருக்குங்க. இருந்தாலும் சமீப காலமாக சிவன்மலையில் ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜை செய்யப்படும் பொருட்கள் அதிக முக்கியத்துவம் பெற்றிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி சிவன்மலை முருகன் பக்தரோட கனவுல சென்று குறிப்பிடும் பொருளை அந்த பக்தர் கோவில் அர்ச்சகரிடம் வந்து தெரிவிக்கிறாங்க. உடனடியாக அர்ச்சகரும் பூக்கட்டி போட்டு அது உண்மைதானா என முருகப்பெருமானிடம் உத்தரவு கேட்குறாங்க. அப்படி உண்மை என உத்தரவு வந்துருச்சு அப்படின்னா உத்தரவு பெட்டியில் ஏற்கனவே வைக்கப்பட்டிருக்கிற பொருளை எடுத்துட்டு தற்போது பக்தர் சொன்ன பொருளை அந்த பெட்டியில் வைத்து வழிபடுறாங்க. அதே மாதிரி மீண்டும் அடுத்த பக்தரோட கனவுல சென்று சிவன்மலை ஆண்டவர் மற்றொரு பொருளை வைக்க சொல்லும் வரைக்கும் முந்தைய வைக்கப்பட்ட பொருளே இந்த வைத்து பூஜை செய்யப்படுறாங்கன்னு சொல்லலாங்க. தற்போது 25/2/2025 ஆண்டு பக்தர் ஒருவரோட கனவுல சென்று வைக்கோல் வைக்கும்படி உத்தரவிட்டாருங்க. அதே மாதிரி அந்த பக்தரும் கோவிலுக்கு சென்று அர்ச்சகரிடம் கூறி அது மாதிரியே பூக்கட்டி போட்டு இது உண்மைதானா என விசாரித்து அதுக்கப்புறம் இது ஆண்டவர் உத்தரவு வந்ததுக்கப்புறம் இந்த வைக்கோலானது வைக்கப்பட்டு சிறப்பாக பூஜை செய்யப்படுகிறதுன்னு சொல்லலாங்க.
இந்த பதிவில் நம்ம தற்போது 25/2/2025 ஆண்டு வைக்கப்பட்ட பொருள் என்ன அப்படிங்கிறது பார்த்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தரும் வகையில் அமைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் முருக பக்தராக இருந்தால் ஓம் முருகா போற்றி என்ற வாசகத்தை நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரியான பதிவுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை இனியவல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் சென்றடையுங்க. All views, thank you.